ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் தீபாவளி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி சாரி கலெக்ஷனில் எந்த மாதிரி வீடியோ சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே நிறைய கலெக்ஷன்லாம் போட்டிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிம்மி சூ சாரீஸ் தான் பார்க்குறது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் காட்டன் சாரீஸ் தான் பார்க்குறீங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 191லேருந்து 250 முடிய இருக்கும். ஆல்ரெடி இந்த சாரி செக்ஷன் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய ப்ளேலிஸ்ட் எடுத்து AK அகமத்தை சொல்லி பார்த்தீங்கன்னாலே போதும், அதில் நிறைய சாரி கலெக்ஷன் இருக்கும். ரொம்ப கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் இப்படி ஷாப்பிங் போகிறப்ப கட்டிட்டு போகலாம். இந்த காட்டன் சாரியெல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க கட்டிட்டு போகலாம். இந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் டெய்லி ஒர்க்கிங் போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க, சாரி கட்டிட்டு போகிறாங்கல்ல, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லேடிஸ்லாம் இந்த மாதிரி சாரி வாங்கி கட்டிட்டு போனால் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்குங்க. கலரும் நல்லா இருக்குது, கட்டவும் அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும். இந்த மாதிரி சாரி நிறைய கலர்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் நான். வீடியோவில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தெரியும், போய் பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ புதுசாக ஜாயின் பண்ணி பார்க்குறீங்கன்னா பாருங்கள், சாரீஸ் கலெக்ஷனில் எப்பயுமே இருக்கும். ஆஃபர் வந்து இன்றைக்கி மட்டும் இல்லைங்க. இந்த AK அகமத்தில் ஆடி ஆஃபர் சொல்லுவாங்க, அது AK அகமத்தில் எப்பயுமே இருக்கும். ஆடி ஆஃபர் வேறு ஷாப்பில் தான் ஆடி அன்னைக்கு போடுவாங்க. இங்கே எப்பயுமே இந்த ஆஃபர் தான் போயிட்டு ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறோம்ல, இந்த செக்ஷனில் தான் பார்த்தா ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருப்போம். இங்கே ஃபுல்லாக ஒர்க் சாரீஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு மேலே தொங்குதில் அது இந்த ப்ளூ பிளாக்கு அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரீ தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா 1600லேருந்து 3000 முடிய இருக்கும். இங்கேயே பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு அந்த ஜிம்மி சூ சாரி போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் உங்களுக்கு கிடச்சிரும். கலர்ஸ் நிறையா இருக்குது. எப்பயும் சார் இந்த மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொல்கிறது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய சாரி கலெக்ஷன் இருக்குது. நம்ம எப்பயுமே இங்கே வாங்குகிற சாரீஸ் எல்லாம் கட்டிட்டு வந்து வீடியோவிலே காட்டிடுவோம். இப்போ நான் கட்டியிருந்த க்ரீன் கலர் சாரி இந்த வீடியோவில் கட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட இங்கே வாங்கினதே ரொம்ப அழகாக இருக்கும். அண்டு சொன்ன மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொன்னால் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருக்குமே வாங்கலாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரி தான். 500லேருந்து 700 முடிய இருக்குங்க. இந்த ரேட்டில் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி வாங்க. ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னு 500 அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நல்லா பியூர் காட்டனாக இருக்கும். நல்லா பார்டர் வச்சுட்டு நார்மல் எப்படி ஒரு காட்டன் சாரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் சாரி இருக்கும். சில்க் காட்டன் சொல்லி வாங்குறோம் பார்த்தீங்களா, பெங்கால் காட்டன் சில்க் காட்டன் சொல்லி அந்த மாதிரி. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறீங்க இது பெங்கால் காட்டன். பெங்கால் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா 400லேருந்து 900 முடிய போட்டிருப்பாங்க. ஆனால் அதில் போட்டிருக்க காட்டிலும் ரேட்டு கூடயும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். வாங்க எந்தெந்த மாதிரி ரேட்டில் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
கலர்ஸ் பார்த்தீங்களா? என்ன இது கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் கம்மியான ரேட்லேயும் இருக்குங்க. இதை காட்டிலும் இதிலே தான் வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்து பார்க்கணும், ஒரு ஒரு இதாக எடுத்து பார்க்கணும், அப்போ தெரியும் உங்களுக்கு. இது 610 போட்டிருந்தாங்க. இது 484, அது 472. செக்குடு போட்டு வரும் பார்த்தீங்களா? இதெல்லாம் 346. இந்த மாதிரி டிசைன் எல்லாம். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. 346 ரூபா தாங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் பார்த்தீங்களா? நல்லா இருக்குது. பெங்கால் காட்டன் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி போட்டுருக்கு பாருங்கள். 400 ரூபாயும் 900 ரூபாயோ போட்டிருக்காங்க. ஆனால் 346 ரூபாய்க்கு இருக்குது. இதிலே கலர்ஸ் நிறைய இருக்குன்னு நான் சொன்னேன். டிசைனில் அந்த டிசைனில் green, blue, pink, yellow, orange அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் கம்மியாக வாங்கணும் பெங்கால் காட்டன் சாரினா இந்த மாதிரி ரேட்டில் வாங்கிக்கலாம், 346 ரூபாயில். ஏன்னா இது வந்து பெங்கால் காட்டன் சாரீஸில் விலை அதிகமாக தான் இருக்கும். நம்ம இந்த செக்ஷனில் போய் எடுத்தோம்னாக்க இங்கே கம்மியானது இருக்கும், கூடயும் விலை கூடயும் இருக்கும். நீங்கள் பார்த்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி எடுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் இதை 562 போட்டிருந்தாங்க இந்த எல்லோ கலர்லாம். இந்த மாதிரி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி ரேட்டுங்க. இது ஒரு ரேட்டு போட்டிருந்தாங்க. எல்லா சாரியும் பெங்கால் காட்டன் இந்த செக்ஷன் இருக்கிறதெல்லாம் இந்த ரோல் அடிக்க வச்சுக்கோங்க. இது எல்லாமே இது பாருங்கள், பிங்க் பார்த்துருப்பீங்க. செக்குடுது, பூ போட்டது, ப்ளைனாக பார்டர் வச்சது. நீங்கள் எந்த மாதிரி விரும்பி கட்டிங்களோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இந்த எல்லோ கலர் பார்த்தீங்கன்னாக்க 484 போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லோ வித் க்ரீன் காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. டைரெக்டாக பார்க்குறப்ப இன்னும் இதெல்லாம் அந்த 484, 446 சொன்னோம்னா அந்த ரேட்டு. நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னாக்கு ஒரு தடவை AK Ahmed visit பண்ணி வாங்கிட்டு வந்து கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க, சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பனாரஸ் சாரி தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா 450லேருந்து 550 முடியும் இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி 5 கலர்ஸ் கம்மியாக வராதவங்களுக்கு செட்டாக வாங்குறவங்க செட்டாக வாங்கிக்கலாம், ஒரே மாதிரி வாங்கி கட்டுறவங்க வாங்கிக்கலாம். எல்லா கலர்ஸ் இருக்குது. கிரே கலர்லேருந்து இருக்குது பார்த்தீங்களா, சூப்பரான கலர்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி கூட இந்த சமக்கி வச்ச மாதிரி கூட இந்த மாதிரி நீங்கள் தீபாவளிக்கு வாங்கி ட்ரை பண்ணலாம். தீபாவளி சாரி கலெக்ஷன் நிறைய சாரீஸ் போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி சாரீஸு பார்த்து வாங்கிக்கோங்க. சூப்பரான கலர்ஸ் இருக்குது, பார்த்தா உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா. உங்களுக்கு வந்து 450, 550லேருந்து இப்போ காட்டுறேன். 350 கூட இருக்குது. 350 ரூபான்னு சொல்லி இருக்குது. 300 ரூபாய்க்குள்ளே பட்டு சாரி கூட இருக்குது, அதுவும் போய் பாருங்கள், போட்டிருக்கேன். என்ன கைஸ், நீங்கள் சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மல்டி சாரி கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். Bye guys.